வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Department of Agricultural Marketing and Agri பிஸ்னஸில் வந்து பல்வேறு பதவிகளுக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நண்பர்களே, இதுவரை நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இது போன்ற வேலைவாய்ப்பு வீடியோக்கள் நான் அப்லோட் செய்யும்போது உங்கள் மொபைலுக்கு Notification வந்து கொண்டு இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாம் வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன போஸ்டிங் வந்து கால் பவர் பண்ணியிருக்காங்கன்னா, ப்ரோக்ராம் கோஆர்டினேட்டர் காலியிடம் பார்த்தீங்கன்னா ஒன்று. இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எம்பிஏ வந்து முடித்திருக்க வேண்டும். அனுபவம் பார்த்தீங்கன்னா பத்து வருடங்கள் இருக்க வேண்டும். அதுக்கடுத்தாக farmer producer company F P C execution and training specialist காலியிடம் பார்த்தீங்கன்னா ஒன்று. இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா M S W, M S C agri extension, M B A agri business முடித்திருக்க வேண்டும். இதில் கூடுதல் தகுதிகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்குங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஐந்து வருடங்கள் வந்து இருக்க வேண்டும். அதுக்கு அடுத்தாக ஃபைனான்ஸ் ஸ்பெஷலிஸ்ட் காலியிடம் பார்த்தீங்கன்னா ஒன்று. இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எம்பிஏ, எம்ஏல எக்கனாமிக்ஸ், எம்காம், சிஏ வந்து முடித்திருக்க வேண்டும். இதில் கூடுதல் தகுதிகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்குங்க. அனுபவம் பார்த்தீங்கன்னா ஐந்து வருடங்கள் இருக்க வேண்டும். அதுக்கடுத்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா அக்ரி பிஸ்னஸ் ஸ்பெஷலிஸ்ட் காலியிடம் ஒன்று. இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா M B A agri business, B S C agri, agri business வந்து முடித்திருக்க வேண்டும். இதற்கான எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஐந்து வருடங்கள் இருக்க வேண்டும். அதுக்கடுத்தாக சம்பளம் பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம் கோஆர்டினேட்டருக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பர் மந்த்துக்கு வந்து ஐம்பதனாயிரம் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்தாக எஃபிசி எக்ஸிக்யூஷன் அண்டு ட்ரைனிங் ஸ்பெஷலிஸ்ட்டுக்கான சம்பளம் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா பர் மந்த்துக்கு நாற்பதனாயிரம் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஃபைனான்ஸ் ஸ்பெஷலிஸ்ட்டுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா நாற்பதனாயிரம் வந்து கொடுத்துருக்குறாங்க. அக்ரி பிஸ்னஸ் ஸ்பெஷலிஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா பர் மந்த்துக்கு நாற்பதனாயிரம் வந்து கொடுத்துருக்காங்க. அலவன்சஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்குங்க. அதுக்கடுத்தாக டியூட்டிஸ் அண்டு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு ப பதவிக்கானது கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் வந்து எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, selection will be made on the basis of interview. So இதில் தகுதிகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போது. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோங்கள் கொடுத்துருக்குறேன், டவுன்லோட் பண்ணி பார்த்துக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் தவறாமல் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாம் அடுத்ததொரு வேலை வாய்ப்பு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.